காவேரியுடைய அம்மா ரொம்ப கோவமாக ஏன் டைவர்ஸ் கொடுக்குறதுக்கு ஒத்துக்க மாட்டேற காவேரி அந்த ரெண்டு பொம்பளையும் வந்துட்டு நம்மள ரொம்ப அசிங்கப்படுத்தி காசுக்காக நம்ம ஆசைப்படுறோம் அப்படின்னு நம்மளை ரொம்ப நான் அசிங்கப்படுத்துகிறாங்க அப்படி இருக்கும்போது நீ டைவர்ஸ் கொடுக்க வேண்டியதானே அப்படி என்ன நீ யோசிக்கிற நான் கேட்கக்கூடாததை கேட்டு உன்னை நான் கஷ்டப்படுத்த விரும்பல உங்களுக்குள்ளே என்ன பிரச்சனை நடக்குதுன்னு எனக்கு சொல் ஏதாவது நடந்துருந்தா என்கிட்ட சொல்ல எதுக்கு மறைக்கிற அப்படின்னு கோபமாக பேசும்போது காவேரிக்கு ரொம்ப கோபம் வந்துடுது நாங்கள் வந்து புருஷம் பொண்டாட்டியாக ரொம்ப சந்தோஷமாக அந்யூன்யமாக நாங்கள் வாழ்ந்தோம் இப்போ விஜயுடைய குழந்தைய வந்து நான் வயிற்றில் சுமந்துன்னு இருக்கிறேம்மா அதனால தான் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலை அப்படின்னு காவேரி கோவமாக ரொம்ப டென்ஷனாக பேசுகிறாங்க இதை கேட்டுட்டு அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க அப்கமிங் எபிசோடில் வந்து என்ன நடக்க போகுதுன்னா இப்போ விஜயை பற்றி இவங்க எந்த மாதிரிலாம் வாழ்ந்தாங்க அப்படின்றது வந்து காவேரி வீட்டில் தொ சொல்லிட்டாங்க இதுக்கப்புறம் இவங்க வந்து கர்ப்பமாக இருக்கிற விஷயத்தை வச்சு கிட்ட பேசுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நடக்குது சீக்கிரத்தில் இவங்க ஒன்றும் சேருவாங்கன்னு நினைக்கிறேன் சேரலைன்னா எதுக்கப்புறமும் இந்த எபிசோடெல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னு இல்லை ரொம்ப டென்ஷனாகுது தேங்க்யூ ஃபார் வாட்சிங்